அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர். அதாவது இன்றைக்கு நம்ம பார்க்க வேண்டிய எளிய பரிகாரம், ஒரு ஜாதகத்துல உங்களுடைய ராசி கட்டத்துல சனியும் கேதுவும் எந்த ஜாதகத்துல சேர்ந்திருக்குதோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு கடன் இருக்கான்னு பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் கடன் இருக்கும். இருந்தாலும் தவிர்க்க முடியாத கடன், என்னால வட்டியே கட்ட முடியலைங்க, என்னால என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல, சம்பாதிக்கிறதே வட்டிக்கு தான் போகுது, ஓடா தேஞ்சு உழைச்சு உழைச்சு நான் சாப்பாட்டு கலவத்தான் பாக்குறேன், மத்தது பூரா மாசம் மாசம் நான் வட்டியா கட்டிட்டு இருக்கிறேன், என்னால கடன்ல இருந்து மீளவே முடியலைங்க. இது போன ஜென்மத்தினுடைய பாவ கடனா, இல்ல இந்த ஜென்மத்துல நான் செய்த கடனா, இல்ல நான் வாங்கி வந்த கடனா அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஏதாவது தோணுச்சுன்னா உங்க ஜாதகத்தை எடுத்து நீங்களே பாருங்க. சனியும் கேதுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா சனியும் கேதுவும் சேர்க்கை இருக்கான்னு பாருங்க. இந்த ஜாதகத்துல ஒரு அற்புதமான ரூலு நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். சனியும் கேதுவும் ஒரு ஜாதகத்துல சேர்க்கையோ அல்லது பார்வையோ, சனிக்கு மூணு ஏழு பத்து பார்வை. சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல இருந்து மூணு ஏழு பத்து அந்த இடத்துல கேது போய் இதுக்கு துணையா அது இருந்துச்சுன்னா அதுவும் சேர்க்கைதான். அப்போ சனியும் கேதுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா அவங்களுக்கு கடன் அதிகமா இருந்தா கடன் சுத்தமா தீர்றதுக்கு ஒரு எளிய பரிகாரம் நீங்க வீட்டுல செய்யுங்க. என்னன்னா, கரடி போய் பார்த்துட்டு வாங்க. சனியும் கேதுவும் சேர்க்கை இருக்கிறவங்க கரடி பார்த்துட்டு வாங்க. சீக்கிரமா உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழி உடனே பிறந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். நீங்க கரடி நீங்க பாருங்க, ஆனா கரடி உங்களை பார்க்கணும். ஏன்னா அதுல ஒரு அற்புதமான ஒரு ரூல் இருக்கு. கரடி உங்களை பார்க்கணும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த காலத்துல கிராமங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கரடியை பிடிச்சு அந்த ஊர்ல தெருவில் அப்படியே நடக்க விட்டு கூட்டிட்டு வருவாங்க. அப்ப நடக்க விட்டு கூட்டிட்டு வரும் பொழுது எல்லாரும் கரடி பாக்குறது எங்களுக்கு ஒரு ஆசைதான். ஆனா கரடி கிட்ட இருந்து அந்த சக்திகள் என்னங்கிறது அந்த காலத்துல தெரியல. ஒரு எந்திரம் எல்லாம் அவர் கையில வச்சிருப்பாரு. அந்த எந்திரத்தை வந்துருச்சு ஒரு ஏதோ ஒரு சுலோகத்தை சொல்லி அதோட கரடி வாய்க்குள்ள போட்டு ஒரு ஊது ஊதி துபுன்னு போட்டுரும். அதை போட்ட உடனேயுமே டக்குன்னு அதை எடுத்து கட்டுவாங்க. அவங்களுக்கு அந்த குடும்பத்துல கடனே இருக்காது, நோய் இருக்காது, மன நிம்மதியா இருப்பாங்க. அப்ப இன்னைக்கு அதை நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு.
அப்போ சனியும் கேதுவும் சேர்ந்து கரடி பார்த்துட்டு வந்தாங்கன்னா, கரடி இவங்களை பார்த்ததுன்னா கடன் தீர்வதற்கு உண்மையான பரிகாரம். நீங்க கரடி பார்க்க போனாலே உங்களுக்கு பரிகாரமே முடிஞ்சுது, அந்த கடனே உங்களுக்கு தீர்ந்துரும்னு சொல்றேன். இது நீங்க செய்து பாருங்க. கரடி இப்ப எல்லா இடத்துலயும் கிடைக்காது. ஏதாவது ஜூவுல கிடைக்கும், சென்னையில ஏதாவது ஜூவுல கிடைக்கும், இல்ல கரடி ஏதாவது ஒரு கிராமத்தங்கள்ல எங்கேயாவது ஒரு பார்க்குல அடைச்சு வச்சிருப்பாங்க. அங்க போய் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து அந்த கரடியை அது பார்க்க வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்காருங்க, உங்க பிரச்சனை அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனியோட நிறம் வந்து கருப்பு, கேது என்பது தாடி, ரோமத்துல அதிகமா இருக்கக்கூடியது முடி. எந்த மிருகத்துக்கு இருக்குது? கரடிக்கு இருக்குது. அப்ப சனியும் கேதுவும் சேர்ந்தா, சனி என்பது கருப்பு, கேது என்பது முடி, அதிகமான கருப்பு ரோமம் இருக்கக்கூடியது கரடி. அப்ப அந்த சனி கேது சேர்க்கை இருக்கிறவங்க சனிக்கிழமைக்கு போய் அந்த கரடி பார்த்துட்டு வந்தால் அந்த பிரச்சனை அன்றே தீரும். நீங்க இதை செய்து பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். முடிஞ்சா நீங்க கரடி போய் பார்க்க போறதுனால ஏதாவது அதுக்கு ஏதாவது உணவு வாங்கிட்டு போய் அவங்க யார் அதை மத்தியான உணவு கொடுக்குறாங்களோ அவங்க கையில கொடுத்து இதை கொடுக்க சொல்லுங்க, இன்னும் சிறப்பு. கரடிக்கு தானம் செஞ்சால் கடைசி காலம் வரைக்கும் நம்மளுக்கு கஷ்டங்கள் தீருமா? கஷ்டங்கள் தீரும், கவலைகள் நீங்கும், பட்ட துன்பங்கள் மாறும், கெட்ட நேரம் விலகும். அத சனி கேதுடைய சேர்க்கை. ஒரு ஜாதகத்துல சனியும் கேதும் சேரணும்னு சொன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. சனி ஒரு ஒரு தடவை சுத்தி வரக்கு முப்பது ஆண்டு ஆகும், கேது ஒரு தடவை சுத்தி வரக்கு பதினெட்டு ஆண்டு ஆகும். அப்ப சனி வந்து முப்பதும் கேது வந்து பதினெட்டு வருஷத்துக்கு ஒருக்கா சேர்க்கையும் சேர்ந்தா நாற்பத்தி எட்டு வருஷம் ஆகும். ஒரு தடவை சனியும் கேதும் சுத்தி வரக்கு நாற்பத்தி எட்டு வருஷம் ஒரு கட்டத்துல சேர்ந்தா தான் அந்த ஜாதகத்துக்கு உண்டான வைப்ரேஷன் கிடைச்சு. ஒரே இடத்துல சனி இருக்கு, மறுபடியும் ஒருக்கா சுத்தி வரணும். சனி ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்துக்கு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, பன்னெண்டாயிரம் ஆறு முப்பது. சனி ஒரு கட்டத்துக்கு ஒன்றரை வருஷம், கேது ஒரு கட்டத்துக்கு ஒன்றரை வருஷம். அப்ப கேது ஒன்றரை வருஷம்னா ஒரு கட்டத்துக்கு ஒன்றரை வருஷம்னா பன்னெண்டு கட்டத்துக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு பன்னெண்டாயிரம் ஆறு. அப்ப பதினெட்டும் ஒரு முப்பதும் நாற்பத்தி எட்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் சனிக்கேது சேர்க்கை இருக்கும். அப்ப எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கடனா இருந்தாலும் ஒரு முறை கரடி பார்த்துட்டு வந்தால் உங்களுடைய கடைசி காலத்து வரைக்கும் கடனே வராது. இதை செய்துட்டு வாங்க, அற்புதமான பரிகாரம். இது எதை நிறைய பேர்த்துக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம ஆபீஸ்ல நிறைய வருவாங்க, கடன்ல தான் அதிகமா இருக்காங்க. அதுல இருந்து தத்தளிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எளிய பரிகாரம், கரடியை பார்த்துட்டு வந்தால் கடைசி வரைக்கும் கடன் தீரும். இதை செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கும். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் சுப marimuthu பிரசன்ன ஜோதிடர். இந்த எளிய பரிகாரத்தை செய்து நீங்களும் பலனடையுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.